அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடந்த 2-3 நாட்களாகவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ரொப்போசல் வந்து இருக்குது. அதை வந்து கட்டாயமாக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையவுக்கு செய்திகள்லாம் நமக்கு வந்து வந்தது. இதை சார்ந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. பர்சனலாக வாட்ஸ்அப்லேயுமே இந்த வருஷம் PGTRB வந்து நாங்கள் எழுத முடியுமா, நாங்கள் வந்து TET pass பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் நம்மளுக்கு வந்து PGTRBக்கு வந்து TET கட்டாயம் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னேன். இல்லை, அவங்க இந்த செய்திகள்லாம் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இல்லை, இது வந்து வந்து வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு, ஒரு செய்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து இன்னும் அஃபிஷியலாக நம்மளுக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா, வேறு ஏதாவது செய்வாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதனால் இப்போதைக்கு அதற்கான பாசிபிலிட்டி இல்லை. நீங்கள் வந்து தேர்விற்கு வந்து நல்ல முறையில் தயாராகுங்க. இதுதான் நான் உங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். பொதுவாகவே நான் எல்லாருக்குமே அதான் சொல்கிறேன், சரிங்களா? இது சம்மந்தமாக என்ன அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பின்பற்றப்பட வேண்டிய புதிய விதிகளை NCTE எனப்படும் தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் முன்மொழிந்துள்ளது. இந்த புதிய விதிகளின்படி மேல்நிலை கல்வி, அதாவது 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர்கள் TET எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதை கட்டாயமாக்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது. நேற்று TET தேர்வு தொடர்பாக நடத்தப்பட்ட தேசிய மாநாட்டில் இது குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. TET எனப்படும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது பள்ளிகளில் ஆசிரியராக விரும்புவோருக்கு முக்கியமான தேர்வாகும். இப்போது இது தொடர்பாகவே முக்கிய பரிந்துரை அளிக்கப்பட்டுள்ளது. NCTE council CBSE வாரியத்துடன் இணைந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து ஆலோசிக்க ஒரு நாள் மாநாட்டை ஏற்பாடு செய்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பலரும் கலந்து கொண்ட நிலையில் இதில் ஆசிரியர் தகுதி தேர்வு எந்தளவுக்கு முக்கியத்துவம் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட NCTE உறுப்பினர் செயலாளர் தேசிய கல்விக் கொள்கையில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக பல்வேறு பரிந்துரைகள் இடம்பெற்றுள்ளது. மேல்நிலை கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்துவது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்றார். ஏன் முக்கியம்? CBSE தலைவர் இது தொடர்பாக கூறுகையில், மாணவர்களுக்கு பாடங்களை கற்பிப்பதில் ஆசிரியரின் திறன் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அவை வகுப்பறையில் மாணவர்களின் கற்றல் திறனை ஊக்குவிக்கும் ஒரு சூழலை உருவாக்குகின்றது. எனவே ஆசிரியரின் திறனை புரிந்து கொள்வதில் இந்த TET தேர்வு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்.
NCTE தலைவர் கூறுகையில், ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து கூறுகையில், நாம் மார்க்குகளில் அதிக கவனம் செலுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக மாணவர்களை ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் புதிய கல்விக் கொள்கை 2020 கூறப்பட்டு உள்ளது போல மாணவர்களுக்கு நம் நாட்டின் நெறிமுறைகள் மற்றும் மதிப்புகளை சொல்லித் தருவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். அடுத்த திட்டம் என்ன அப்படிங்கிறது அவங்களே சொல்லியிருக்காங்க. நமது பள்ளிகளில் சரியான ஆசிரியர்கள் தான் மாணவர்களுக்கு பாடங்களை நடத்துகிறார்கள் என்பதை உறுதி செய்ய இந்த தேர்வு கட்டாயம் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட வல்லுநர்கள் கூறினர். தற்போதைய நிலவரப்படி 1 முதல் 8ஆம் வகுப்புகள் வரை பாடம் எடுக்கும் ஆசிரியர்களுக்கு TET தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வரும் காலத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வை கட்டாயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செய்தியில் இதுதான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வருடம் நடைபெற இருக்கக்கூடிய PGTRB தேர்விற்கெல்லாம் எதுவும் TET pass பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி வருவதற்கான வாய்ப்புகளுமே இப்போதைக்கு இல்லை. சரிங்களா? அதனால் எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் எல்லாருமே நீங்கள் நிச்சயமாக வேலைக்கு போக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அதே போல் ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறது, TET அப்படிங்கிறது ஈஸியாக நீங்களாம் பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எப்படின்னு கேட்டோம்னா, இப்போ PGTRBக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, டெட்டும் வந்து ரொம்ப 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 ஈஸியானது தான். 150க்கு 82 மார்க்கு தான். ஒன்றும் நம்ம வந்து 150க்கு 120 மதிப்பெண்கள்லாம் எடுக்க போகிறதில்ல. 150க்கு 82 அப்படின்னா ஓரளவு நம்ம படிச்சுட்டு போனால் கூட நம்மளுக்கு பேசிக் நாலேஜ் இருந்ததுனாலே நம்ம எலிஜிபிள் மார்க் வாங்க முடியும். நிறைய பேர் அந்த ஓரளவுக்கு கூட படிக்க விரும்புறதில்ல. அது ஏன்னு எனக்கு வந்து புரியல. இப்போ நீங்கள் வந்து PGTRBக்கு படிக்கிறீங்க அப்படிங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து கட்டாயம் உண்டு. அப்போ நீங்கள் தமிழ் படிக்க போகிறீங்க, அப்படியே எக்ஸ்ட்ரா நம்ம மேஜர் பார்க்க போகிறோம். இன்னும் ஓரளவு பார்த்துட்டிங்கன்னா நீங்களும் TET pass பண்ணிடலாமே. அதுக்குன்னு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தனியார் பயிற்சி மையங்களுக்கெல்லாம் உங்களை போக சொல்ல, சும்மா ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அதுக்கு படித்தா கூட நம்ம ஈஸியாக டெட்டு வந்து பாஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல. நீங்கள் பிஜிக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் UGTRBயில் எழுதுறதுக்கும் போதும் நிறைய அனுபவங்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால் இது வந்து நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி.